நானும் நீதியரசர் ஏற்கனவே சொன்ன தீர்ப்பை இன்றைக்கு தமிழக அரசாங்கம் ஏற்கனவே அப்பீல் பண்ணியிருக்காங்க அப்பீல் பண்ணதை இன்னைக்கு எந்த நீதிபதி என்ன தீர்ப்பை சொன்னால் அதே தீர்ப்பை இன்றைக்கு அப்பீட்னு நீங்கள் சொல்லி அப்படின்னு என்ன சொல்லிட்டாங்க அரசாங்கம் உள்நாக்கத்தோடு தேர்வெடுக்கணும் போலி மத சார்பன்மை தேர்தலுக்கெல்லாம் இந்த அரசாங்கம் தேவையில்லாத ஒரு பதட்டமான சூழ்நிலையை இந்த பெரும்பான்மை சமுதாய மக்கள் மீது ஏவி விளக்கம் இஸ்லாமிய அமைப்புகள் எல்லோரும் மிக வருத்தப்படுகிறார்கள் எனக்கு வேண்டி எல்லோருமே இஸ்லாமியர்கள் தேவையில்லாத விஷயத்தை பண்ணிட்டு இருக்காங்க பக்கத்துல இருக்க எந்த விதமான பிரச்சனையும் யாரும் அங்க போய் எந்த தொந்தரவு தொந்தரவு பண்ண மாட்டாங்க அவசியமே இல்லை இது தூண் ஆனா அரசு வழங்கும் எல்லை எல்லை தூணும்னா அரசு வழக்கறிஞர் படிச்சிருக்காரா அவருக்கு அறிவு இருக்காங்கிறது எனக்கு தெரியும் எல்லைகள் நாலு பக்கத்துல இருக்கு தீபத்து ஒரு பக்கத்துல இருக்கு பேராசிரியர் இருக்காரு அது போலி மத சார்பின்மையில தான் இன்னைக்கு இந்த அரசாங்கம் வாழ்ந்துட்டு இருக்கு ஆயுள் நெருங்கிட்டு இருக்கு கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நேற்று முருகன் கிட்ட போயிட்டாரு வேலை வச்சு இன்னைக்கு சூரசம்காரம் சும்மா பண்ணுவாங்க